பெரியவர் டீ கடை வச்சிருக்காருப்பா. அவர்கிட்ட போய் ஒரே வேர்டுல பெரியவரே 4 டீ போடுங்க அப்படின்னு சொல்லணும்.
அதை இங்கிலீஷ்ல சொல்லணும்.
ஒரே வேர்டு, பாரு ரச்ச, நம்ம பொழப்பு எப்படி ஆகி போச்சு.
ஒன் வேர்ட். ரகசியமா காமெடி பண்ற நிலைமைக்கு வந்துட்டோம்.
ஏம்மா, ஒரு வயசான அவர் செத்தும் போறாருமா. எப்ப வயசானவர்? ஆமா, வயசானவர் டீ கடை போட்டுருக்காரு. அவர்கிட்ட போய் பெரியவரே 4 டீ போடுங்கன்றத ஒரே வேர்டுல ஆங்கிலத்தை சொல்லணும்.
40.
இல்ல, பர்சனாலிட்டி.
என்ன தமாஷா பேசுறாரு பாரியா.
அடேங்கப்பா, இது எவ்வளவுன்னு மட்டும் சொல்லுங்க.
ஐயா 100 ரூபாய்ங்க ஐயா.
500 ரூபாய் ஐட்டம் வச்சிருக்கீங்கல்ல
ஐயா. இன்னும் 3 3 3 3 3 இன்னும் 3 காமெடி.
உன்னை வாழ்த்தி ஒரு பாட்டு எழுதிருக்கப்பா.
என்ன இதுல ஒன்னத்தையும் காணோம்.
அதான் காணா பாட்டு.
இன்னும் ரெண்டே காமெடி.
ஐயோ, ரெண்டே காமெடி ப்ராப்பர்ட்டி.
ஏதோ இருக்கு குருவே, சைடு பாக்கல இருக்கு.
காலையில கொக்கர கோன் கூவுது, சாயந்தரம் குக்கர்ல வேகுது. லாஸ்ட் ஒன், என்னது மட்டும் சொல்லுங்க.
லாஸ்ட் ஒன்னு, லாஸ்ட் ஒன்னு. என்னது?
என்னது அது? இதுதான் சிக்கன் ரைஸ்.
Chicken rice.
நீங்க தில்லானா மோகனாம்பாள் முதல் தடவை பண்ணும் போதே எனக்கு டவுட் வந்துச்சு, இப்படி ஏதாவது பண்ணுவீங்கன்னு.
அண்ணே, இந்த தவளை வச்சு அந்த தவளை எடுத்துக்கிட்டோம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அண்ணே, ட்ரெயினுக்கு ஏறதுக்கு அட இருடா குண்டு பயல, ஏன்டா
போடாம.
நீ நல்லா வருவடா குண்டு பையா, நல்லா வருவ.
போக விடுறியா?
போலாம் தம்பி, சிங்கப்பூருக்கு டைம் ஆச்சு, ட்ரெயின் நிக்குது.
ஐயா, ஜோக்கெல்லாம் முன்னாலே பண்ணி முடிச்சிருக்கோம்னு நீ அளவுடு கிடையாது.
இது இல்லைன்னா அப்புறம் பண்ண முடியாது, முடிச்சிடறேன்.
போராடுறீங்க நகைச்சுவைக்காக, நான் பார்த்துட்டு
ஐயா, இதை வச்சு நான் லெமன் ரைஸ் செய்ய போறேன்.
என்னெல்லாம் பண்ண போறாரோ?
எப்படி தெரியுமா? லெமன் ரைஸ் மேல போகுதுல.
இன்னும் என்னெல்லாம் கிறுக்குத்தனம் பண்ண போறாங்க.
அதாகப்பட்டது சார், கடல்ல கப்பல் ஓடுது, ஆகாயத்துல விமானம் ஓடுது. ஐயோ, அது நேத்து பார்த்த வேலையாச்சு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஐயா இருங்க, நான் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்.
சாமி, சின்ன ரிக்வஸ்ட். இல்ல, நீ எல்லா எபிசோடு வாரீங்க.
ஆமா,
ஏன்னா வர்ற ஆள்கிட்ட பூரா பண்ணித்தாரேன் பண்ணித்தாரன்றீங்க. நாங்களே இன்னைக்கு பண்ணித்தாரேன், இந்தாங்க பண்ணித்தாரேன்.
ஐயா, இது நாங்க ரெண்டு பேரும் காலையில பிளைட்ல வரும்போது டிஸ்கஸ் பண்ண ஒரு காமெடி. உன் கண்ணோ முட்டை கண்ணு, அதனாலதான் பிக் பாஸ்ல நீ வின்னு.
சரி,
இல்ல, அதெல்லாம் ரொம்ப ரெஸ்பான்ஸா இருக்கும்னு எதிர்பார்த்து பண்ண ஒரு விஷயம். ஆனா எதுவுமே இல்ல.
வாசப்படியில உட்கார்ந்து படிச்சிட்டு இருக்கீங்க.
நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறேங்க.
நான் போறேனியா? நான் கூட அந்த அக்கா போறாயா? நீங்க வரும்போது நான் இடையில வர்றேனா?
இரியா இரியா, நான் கேக்குறேன். மதுரை முத்தையா, நீங்க ஏன் மேலே ஏறி உட்கார்ந்து படிச்சிட்டு இருக்கீங்க?
எங்க அப்பா என்ன மேல படிக்க சொன்னாருங்க.
ஏ, என்ட்ரன்ஸ்னா கீழே வந்து படிக்கிறாரு, மேல என்ன மேல போய் படிக்கிறாரு. இடை தேர்வுனா இங்க இடையில போய் உட்கார்ந்து படிப்பாரா? திருப்புதல் தேர்வுனா திரும்பி திரும்பி படிப்பாரா?